அனைவருக்கும் வணக்கம். இந்த விடியா அரசு இருக்கு பார்த்தீங்களா, திமுக அரசு, உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ வீடு வீடாக ஒரு சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நம்மளுடைய கஷ்டத்தை அவங்க முதல்ல பூர்த்தி செஞ்சுட்டு தான் இனிமேட்டு நம்மளுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்கணும். முதல்ல நம்மளுடைய வாழ்க்கை வ தரத்தையே அவங்க உயர்த்தலை, அதுக்காட்டி கனவை நாங்கள் சொல்லணுமா? மூணு நாளாக நகர்ப்புற ஊரக வளர்ச்சி திட்டத்துக்காரங்க மூணு நாளாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க வள்ளுவர் கோட்டத்தில். இந்த திமுக ஆட்சி இது வரைக்குமே இந்த மூணு நாளாக நடந்துட்டு இருக்க விஷயமே இன்னும் நிறைய மக்களுக்கு இன்னும் விஷயமே தெரியல. அந்த அளவுக்கு நீங்கள் போய் அந்த போராட்டத்தை என்னன்னு கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை, அவங்க கோரிக்கை என்னான்னு நீங்கள் தெரிஞ்சிக்கவும் விரும்பலை. அப்புறம் என்ன நீங்கள் அரசு, எங்களுக்கு எதுக்கு இந்த அரசுன்னு கேட்குறேன். எங்களோட தேவையை நீங்கள் பூர்த்தி செய்யாத இந்த திமுக அரசு எதுக்குன்னு கேட்குறேன். அவங்க என்ன உங்கள்கிட்ட கேட்குறாங்க? பல வருஷமாக இந்த வ வேலையில நாங்கள் இருக்கிறோம், அதுக்கு கம்மி சம்பளம் தந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் விலைவாசி எல்லாம் உயர்த்தி தான் வச்சுருக்கீங்க. அந்த அளவுக்காச்சும் சம்பளம் தரணும். சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க, நாங்கள் செய்கிற வேலையை நிரந்தரமாக்குங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை கேட்குறாங்க. நீங்கள் யாருக்குமே செய்ய மாட்டீங்களா? எல்லாம் பணி செய்கிறவங்க எல்லாருமே இதை தான் கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்புறம் நீங்கள் பெருமையாக வேற சொல்லிக்கிறீங்க, மக்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டு சந்தோஷமாக இருக்காங்க, பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. இந்த ஆட்சியை பார்த்துட்டு நீங்கள் செய்கிற இந்த ஆட்சியை எல்லாரும் அப்படியே மனசளவில் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ற வெக்கமா இல்லை உங்களுக்கு? உண்மையிலே வெக்கமாக இருக்குதா இல்லையான்னு தெரியல. மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதை நீங்கள் கண்டுக்கே மாட்டுக்கிறீங்க. விலைவாசி எல்லாம் ஏறி போயிருக்கு, அதையும் கண்டுக்கே மாட்டுக்கிறீங்க. நீங்கள் எதுக்கு இந்த ஆட்சியில் இருக்கீங்கன்னே தெரியல. என்ன இன்னும் ஒரு ஒரு மாதம் தானே அப்படின்னு சொல்லி நாங்கள் சலிச்சுக்கிட்டு போனாதான். தயவு செய்து இனிமேட்டு ஓட்டு கேட்டு எந்த ஊர் பக்கமும் போவாதீங்க. நீங்களாம் எவ்வளோ சொன்னாலும் அதான் உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை ஈனம் மானம்லாம் கிடையாது இல்லை. ஏன்னா ஒரு வாட்டி சொன்னார் தெரியுமா உதயநிதி, வெக்கம் சூடு சொரணை இருக்கவங்களாம் நீட் தேர்வை ரத்து பண்ணுவாங்க, எங்களுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது சொல்லிட்டு வெளியே வரீங்களா, உங்க வெக்கமா இல்லை? நீட் தேர்வை ரத்து பண்ணிட்டீங்களா? நீங்களாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. எங்க நிறைய வார்த்தை பேசணும்னு தோணுது. வேணா உங்களை அதை திட்டுறதுக்கு கூட தகுதி இருக்குதான்னு தெரியல எனக்கு. முதல்ல போயிட்டு வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கிற மக்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு வழி பண்ணுங்க. நான் வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள். மூவாயிரம் பேர் பெண்கள் மட்டுமே. நன்றி.